ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை இரண்டாம் அத்தியாயம். ஜனகரின் உணர்வு நான்கு. தண்ணீரில் இருந்து வெளிப்படும் நீர்க்குமிழிகளும் அலைகளும் நுரையும் அதே தண்ணீரிலிருந்து வேறுபட்டவை அல்ல, ஒன்றுடன் ஒன்றிணைந்தவை என்பதைப் போலவேதான் உடலுக்குள் உள்ள ஜீவாத்மாவும் மாயையான இந்த உலகில் உள்ள பரமாத்மாவும் வெவ்வேறானவை அல்ல. இதற்கு விளக்கம் என்னவெனில், ஜனக மன்னனின் ஆத்ம ஒப்புதல் வாக்குமூலம் என்ற பெயரில் ஆத்மா, இது ஆன்மா, ஜீவாத்மா, உயிர் என்றெல்லாம் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றதல்லவா? ஆக ஆத்மா மற்றும் பரமாத்மா என்பதை குறித்து சாதகர்களுக்கு எழும் சந்தேகங்களுக்கு விடையளிப்பது போல அஷ்டவக்ரர் விளக்கி இருக்க வேண்டும் என்றே தெரிகின்றது. மேலே கூறியவை ஜனகர் தன்னை மறந்த நிலையில் கூறியவையாகும். தானே ஆத்மா என்ற நிலையில் இருந்தவாறு ஜனகர் பேசியதாக புரிந்து கொள்ள முடிவதினால் ஜனகரின் மனதிற்குள் இவற்றையெல்லாம் அஷ்டவக்ரர் பதிய வைத்திருக்க வேண்டும். இந்த விளக்கத்தின் மூலம் சாதகர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், ஆத்மாவும் உலகமும் தனித்தனியானவை அல்ல, அவை ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்துள்ளவை. எப்படி கடல் அலையிலிருந்து எழும் நுரை மற்றும் தண்ணீர் குமிழிகள் அதே கடல் அலைகள் முழுவதும் படர்ந்து இருக்குமோ, அதே போலவேதான் பரமாத்மாவும் உலகம் முழுவதிலும் வியாபித்து இருக்கின்றார். எப்படி கடல் அலையில் இருந்து எழும் நுரை மற்றும் தண்ணீர் குமிழிகள் அதே கடல் அலையில் மீண்டும் ஐக்கியமாகி மறைந்து மீண்டும் நுரை மற்றும் தண்ணீர் குமிழிகளாக வெளிவருமோ, அதை போலவேதான் பரமாத்மா எனும் ஜீவாத்மாவிலிருந்து வெளிவரும் பிரபஞ்சமும் அவர் உடலுக்குள் சென்று மறைந்துவிட்டு மீண்டும் வெளிவரும். எத்தனை முறை வெளிவந்தாலும் அவற்றை வியாபித்து உள்ள பரமாத்மா எனும் ஜீவாத்மாவை அவற்றிலிருந்து பிரிக்க முடியாது. ஜனகரின் உணர்வு ஐந்து. ஒரு துணியை கூர்ந்து பார்த்தால் மட்டுமே அதில் ஓடும் நூல் இழைகளை காண முடியும். பின்னி பிணைந்த பல நூல் இழைகளே ஒரு துணி போல காட்சி அளிக்கின்றது. அதை போலவே படைப்பை குறித்து சற்றே ஆழமாக சிந்தனை செய்தால் பிரபஞ்சத்துடன் கண்களுக்கு தெரியாத நிலையிலான அந்தர்யாமியாக ஜீவாத்மா எனும் பரமாத்மா வியாபித்துக் கொண்டு உள்ளதை உணர முடியும்.
ஜனகரின் உணர்வு ஆறு. கரும்பிலிருந்து எடுக்கப்படும் கரும்புச்சாறு முழுவதிலும் சர்க்கரை கலந்திருக்கும். அதை போலவேதான் பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்து உள்ள நான் அதன் வெளியிலும் உள்ளேன், உள்ளேயும் இருக்கின்றேன். இந்த இரண்டு உணர்வுகளுக்கும் விளக்கம் என்னவெனில், ஜனக மன்னன் தனது ஆனந்த நிலையை வெளிப்படுத்தியதை போன்று அமைந்துள்ள இந்த கருத்தும் ஞான நிலையை அடைய விரும்பும் ஆன்மீக சாதகர்களுக்காக கூறப்பட்டுள்ளது. கரும்பு முழுவதும் இனிப்பான சர்க்கரை கலந்தே உள்ளது. ஆனால் அது வெளியில் தெரிவது இல்லை. கரும்பிலிருந்து சாற்றை பிழிந்து எடுத்து அதை காய்ச்சினால் மட்டுமே அது இனிப்பான சர்க்கரை மாறிவிடும். அதை போலவேதான் இந்த பிரபஞ்சத்தில் வியாபித்துள்ள பரமாத்மா எனும் ஜீவாத்மா நமது கண்களுக்கும் தெரிவதில்லை. அதை உணரவும் முடியாது. ஆன்மீக சொற்பொழிவுகளிலும் போதனைகளில் மட்டுமே கேட்க முடிகின்றது. ஆனால் ஒரு சாதகன் தனது கடுமையான சாத்தனா பயிற்சி மூலம் ஆன்மீக சாத்தனாவின் உச்சகட்ட நிலையை அடைந்தால் கரும்பிலிருந்து எடுக்கப்படும் இனிப்பான சர்க்கரை போல ஆனந்தமயமான விழிப்புணர்வை பெறுகின்றார். அங்கு ஒளிமயமான ஜீவாத்மாவை பேரானந்த நிலையில் உணர்கின்றான். ஜனகரின் உணர்வு ஏழு. ஒருவரது அறியாமையினால் இருட்டில் தொங்கும் கயிறு கூட அவருக்கு ஒரு பாம்பு போல கண்களுக்கு புலப்படும். ஆனால் வெளிச்சத்தில் பார்க்கும்போது அது கயிறு என்பது புலப்படும். அதே போலவே அறியாமையில் உழலும் போது மாயையான உலகம் கூட அழகாக தெரியும். ஆனால் விழிப்புணர்ச்சி பெற்ற பின்னர் உலகம் மாயை என்பது புரியும். இதற்கு விளக்கம் இதுவும் சாதகர்களுக்காக கூறப்பட்டுள்ள போதனையாகும். இதன் மூலம் என்ன விளக்கப்பட்டுள்ளது என்றால், இந்த உலகில் நாம் காண்பதும் உணர்வதும் அனைத்துமே மாயை. நமது அறியாமையினால், அதாவது உலக இன்பங்களுடன் இணைந்து உள்ள நிலையில் உள்ளவரை நாம் அதை வேறு வேறு தோற்றங்களில் பார்க்கின்றோம். நாம் விழிப்புணர்ச்சி பெற்றதும், அதாவது ஞான நிலையை அடைந்து விட்டால் நம்மை சுற்றியுள்ள அனைத்துமே மாயையானவை என்பது புரிந்துவிடும். நாம் அறியாமையில் இருக்கும் வரை நம்மால் ஜீவாத்மா மற்றும் பரமாத்மாவை உணர முடியாது. அதை எளிதில் விளக்கவே கயிறும் பாம்பும் ஒரு உதாரணமாக கூறப்பட்டுள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.